விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kaytech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துக்காக ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த கிணத்துலேருந்து ஆல்ரெடி ஆயில் இன்ஜின் மூலமான தண்ணி வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஆயில் இன்ஜினுக்கான டீசல் செலவு, இந்த ஆயில் இன்ஜினுக்கான பராமரிப்பு செலவுலாம் அதிகம். அதை பராமரிக்க முடியலை அப்படின்றதுனால இங்கே இருக்கிற இந்த கிணத்துலேருந்து நம்ம ஒரு 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுக்கிறதான ஒரு 3 HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் மானூர் அப்படின்ற இடத்துல தான் இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். மானூரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேஎம்பி வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு 1.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ தான் விவசாயமாக இங்கே பயிர் சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மல்லிகைப்பூ பூ விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை கொடுக்குற வகையிலான ஒரு 3 HP solar water pump இன்ஸ்டாலேஷனை A to Z முழுமையாக நாங்கள் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். திருநெல்வேலி மாவட்டம் மானூர் ஊரைச் சேர்ந்த விவசாயி மிஸ்டர் வேலுச்சாமி கடந்த 20 வருடங்களாக ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் 3 HP அமைச்சு கொடுத்துருக்கோம். விவசாய முதலீட்டில் இந்த பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்ததான இடத்துல ஒரு சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஒன்று பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த வாட்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சுக்கான வாட்டர் அவுட்புட் தான் பார்க்குறீங்க. வாய்க்காலில் கொண்டு போய் பாசனம் பண்ணக்கூடியதான வாட்டர் அவுட்புட் நம்ம இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்குறோம். இங்கே குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான் இருக்குது. இந்த தருணம் பார்த்தீங்கன்னா வானம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக தான் இருக்குது. அந்த மேகமூட்டத்துக்குள்ளே இருந்து சூரியனோட வெளிச்சத்தில் கிடைக்கக்கூடிய குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வரக்கூடியதான வாட்டர் அவுட்புட் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. பொதுவாக சோலாரில் மழைக்காலங்களில் தண்ணி எடுக்க முடியுமா, மழை மேகமூட்டமாக இருக்கக்கூடிய நேரங்களில் தண்ணி எடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய வாடிக்கையாளர்களுக்கு சந்தேகம் இருக்குது. இந்த மாதிரி குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிகப்படியான பெர்ஃபார்மன்ஸோட வேலை செய்யக்கூடிய பேனல், அதிகப்படியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய மோட்டார், அதிகப்படியான டெக்னாலஜியை பயன்படுத்துகிற வகையிலான நிறைய விஷயங்களை எங்களோட ப்ராஜெக்டில் நாங்கள் கொடுக்க கவனம் செலுத்துகிறோம். விவசாய இடத்துல ஒரு விவசாயிக்கு லாங் ஸ்டாண்டிங்காக காலத்துக்கும் அது பயன்படக்கூடிய வகையிலான solar water pump project all over Tamil Nadu முழுக்க பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெயிலோட வெளிச்சத்தில், அதாவது எந்த மேகமூட்டம் இல்லை, மேகமூட்டத்தை கடந்து நல்ல வெளிச்சம், நல்ல வெப்பம் கிடைக்குது. நல்ல வெயிலில் இந்த வாட்டர் அவுட்புட்டு நீங்கள் பார்க்குறீங்க. பொதுவாக சோலாரில் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துக்கும் நமக்கு தண்ணி கிடச்சிட்ருக்கும். அதிகப்படியான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் நமக்கு தேவையான தண்ணி முழுமையாக கிடைக்கும். ஸோ எல்லா பருவகால மாற்றங்களுக்கும் நம்ம சோலாரில் கண்டிப்பாக தண்ணி எடுத்துக்க முடியும். நம்ம தண்ணி எடுத்துக்கிறதோட நம்மளுடைய விவசாயத்தையும் சிறப்பான முறையில் பண்ண முடியும். ஸோ தமிழ்நாடு முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்தோடு அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.